Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக தான் தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ அஃபிஷியல் ஆன்சர் கீயும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக இதே சேனல் நம்ம கோ த்ரூ பண்ணிட்டோம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து என்னென்ன மார்க் வாங்கியிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து சக்ஸஸ் ஆனவங்க எல்லாத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாக ஆல் the best. So அடுத்து வந்து இந்த சக்ஸஸ் ஆனவங்க என்ன பண்ணணும் இன்டர்வியூக்கு, அதாவது நேர்காணலுக்கு என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நேம ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இதே சேனலில். அதை பார்க்காதவங்க கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க ஒரு டைமு. அதுக்கப்புறம் அந்த ஒரு வீடியோக்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருந்துச்சு, நாங்கள் என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனோம் வெரிஃபிகேஷனுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஒரு வீடியோ நம்ம இப்போ போடுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அடுத்து கூட வந்து மத்திய, அதாவது ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸ் வந்து நேற்றுக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ ஒருக்க பார்த்துக்கோங்க. ஸோ முதன் முறையாக இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம பண்ணுவோம். அதாவது வந்து ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு பண்ணுவோம், டிஎன்பிஎஸ்க்கு உண்டான எல்லாத்துக்கும் நம்ம பண்ணுவோம். அதாவது குரூப் ஃபோர் அந்த மாதிரி எல்லா எல்லா கேட்டகரிக்கும், forest guard, forest watcher, judge, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா what are all the documents are required for Tamil Nadu Cooperative Bank Interview, அதாவது தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி நேர்காணலுக்கு என்னென்ன ஆவணங்களை நாம் மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிட்டோம். ஸோ இவ்வளோ வந்து கஷ்டத்துலையும், அதாவது மழைகள் தமிழ்நாடை பொறுத்தளவு ஏகப்பட்ட மாவட்டத்தில் வந்து கனமழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த இடைஞ்சலையும் வந்து நீங்கள் எல்லோரும் படித்து சக்ஸஸ் ஆகிருக்கிறீங்க. ஸோ அதனால ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்காணலுக்கு நீங்கள் கட்டாயமாக இப் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துகிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட்டா பர்த் ப்ரூஃப், அதாவது நம்ம வந்து பிறந்த தேதிக்கான ஒரு ப்ரூஃப். அது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மார்க் ஷீட்டில் இருக்கிறதே போதுமானதாக கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் மார்க் ஷீட்டை கிளியராக வச்சுக்கோங்க. இல்லை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் ப்ரூஃப் வச்சுருப்போம். ஸோ அதுவும் வேலிடு தான். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட் if applicable, அதாவது யார் யாரில் வந்து ரிசர்வேஷன் கோட்டாக்கு போகிறோமோ ஸோ அவங்க வந்து இந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லி வச்சுருப்போம், இல்லை கேஸ்ட் சர்டிஃபிகேட்னு வச்சுருப்போம், அதை எடுத்துக்கோங்க. அதர்வைஸ்னாலும் நம்ம கையில் வச்சுக்கிறது நல்லது தான். அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது டாக்குமெண்ட் வந்து கேட்டகரி ஆர் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட். இது எப்படின்னா பிடபிள்யூடி, அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் போர்டில் வந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து டிஸ்சார்ஜ் லெட்டர்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்க வந்து அந்த கேட்டகரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டையும், அதாவது டிசபிலிட்டி இருக்கிறவங்க அந்த சர்டிஃபிகேட்டையும், எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கிறவங்க டிஸ்சார்ஜ் லெட்டரையும் எடுத்துகிட்டு போங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா scanned copies of application form, இது கட்டாயமாக எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கால் லெட்ரு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் மந்த் வரும், ஜனவரியில் வரும். அந்த கால் லெட்ரு, இன்டர்வியூ கால் லெட்டரையும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமானது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டாக்குமெண்ட்டு, அதாவது வந்து டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செமஸ்டர் வைஸாக வந்து மார்க் ஷீட் வச்சுருப்போம், இல்லை அப்படின்னா கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் வச்சுருப்போம். ஸோ அதையும் கையில் வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து ஃபைனல் டிகிரியும் கையில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃப்ஸ் வச்சு, அதாவது நம்ம ஒரு ஃபோட்டோ, நம்ம வந்து அப்ளிகேஷன் இதுக்காக வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப் யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஃபோட்டோ வந்து கையில் வச்சுக்கோங்க. ரெண்டு வந்து அட்லீஸ்ட் மினிமம் ரெண்டு கையில் வச்சுக்கோங்க. ப்ளஸ் அதே ஃபோட்டோ வந்து நீங்கள் ஸ்கேன்டு காப்பியாக எப்போயுமே கையில் வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கேன்டு சிக்னேச்சர். ஸ்கேன்டு சிக்னேச்சர்னால் என்ன கிடையாது, நீங்கள் வந்து ஒரு ப்ளைனான ஒரு பேப்பரில் ஒரு சிக்னேச்சரை போட்டு அது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் மெயில்லையோ இல்லை வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்லையோ எப்போயுமே கையில் வச்சுக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும், எல்லா இடத்துலையும் அது தேவைப்படும் ஸ்கேன்டு சிக்னேச்சர். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வேலிடு ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப், அதாவது நம்மளுடைய ஒரு ஃபேஸ், அதாவது நம்மளோட ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலிடான ப்ரூஃப் வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் அப்ரூவான ஒரு ப்ரூஃப், அதாவது Aadhaar card, driving licence, voter I D, passport, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோஸ் இருக்கும். ஸோ அதை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து PAN card. So PAN card வந்து எல்லாருமே வச்சுருப்போம். அப்படி பேன் கார்டு இல்லாதவங்க வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ரிசிப்டை கையில் எடுத்துகிட்டு போங்க. ஸோ இப்போ பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா கார்டாகவும் இருக்குது, ப்ளஸ் வந்து நம்ம ஒரு அட்டை மாரி வச்சுருக்கோம், அதை வந்து நான் லேமினேஷன் போட்டு வச்சுருப்போம். ஸோ எதுனாலும் அலௌடு தான். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீவிங் லெட்டர். ஆக்சுவலாக relieving letter from the previous employer, அதை வந்து யார் யாருக்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க வந்து மட் கட்டாயமாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் லிட்ர லிட்ரேச்சரி சர்டிஃபிகேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சில வந்து கிளரிக்கல் பொசிஷன் தான் இருக்குதுன்னு சொல்லி போட்டுருக்குறாங்க. ஆனால் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் இது வந்து காமனாக தான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது உங்களுக்கு தேவை, உங்களுக்கு அப்ளிகபிள் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து சர்டிஃபிகேட், இவ்வளோ தான் வந்து நமக்கு வந்து தேவைப்படக்கூடிய இல்லை அவங்க கேட்கக்கூடிய சர்டிஃபிகேட் வந்து இவ்வளோ தான். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து எப்போயுமே வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஸ்கேன் காப்பி கையில் வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் உங்களுடைய மொபைலில் கையில் வச்சுக்கோங்க, இல்லைனா உங்களுடைய ஜிமெயிலில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அப்போனா தான் வந்து உங்களுக்கு எங்கெங்கே தேவைப்படுதோ அங்கே வந்து நீங்கள் டக்குன்னு ஒரு பிரிண்ட் அவுட்டோ எதுனாலும் எடுத்துக்க முடியும். ஸோ அதனால் ஹார்ட் காப்பியும் கையில் வச்சுக்கோங்க, சாஃப்ட் காப்பியும் கையில் வச்சுக்கோங்க எப்போயுமே வந்து. ஸோ இந்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இங்கே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, முக்கியமானது என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி யாராவது நேர்காணலுக்கு போனவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம வந்து இன்னும் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா போய் மிஸ் பண்ணி டிஸ்குவாலிஃபை ஆகிறது ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டம். ஸோ அதனால யார் பார்க்குறீங்களோ அவங்க வந்து ஒரு கமெண்ட் போட்டுருங்க, இந்த டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும் இல்லை தேவைப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஸோ டாக்குமெண்ட்டை நீங்கள் எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அதனால மறக்காமல் முடிஞ்சளவு நம்ம சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டையும் ஹார்ட் காப்பியாகவும் ஸ்கேன் காப்பியும் கையில் வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. ப்ளஸ் வந்து thank you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வேர்டை மட்டும் எங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணி விட்ருங்க. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you.